திருச்சிற்றம்பலம். திருவாசகம். செய்வது அறியா சிறு நாயேன் செம்பொன் பாதமலர் காணா பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே. இதன் பொருள், போர் செய்யும் ஆண் சிங்கத்தை போன்றவனே, என்ன செய்வ தகுவது என்பதை ஒரு சிறிதும் உணராத நாயினேன் செம்மை வாய்ந்த பொன்போலும் விளங்கும் திருவடி தாமரைகளைக் கண்டு தொழப்பெறா பொய் வாழ்க்கையர் அடையப்பெறும் பேறுகள் அனைத்தையும் அடைவதற்கு உரியவனாய் உள்ளேன். பொய்யில்லா மெய்வாழ்க்கையாகிய உன்னடியார் மனம் பொருந்திய தாமரை மலர் போன்ற உன்னுடைய திருவடிகளை கண்ணார கண்டும் அவற்றை பற்றி செவியார கேட்டும் பொய்யினை உடையனாகிய யான் வயிற்றுக்கு சுவையாக உண்டும் மெய்க்கு அழகாக உடுத்தும் பயனின்றி இவ்வுலகில் இருக்கலானேன். திருச்சிற்றம்பலம்.